Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Chennai யில் AIADMK பொதுச் செயலாளர் பழனிசாமியை கடந்த ஏப்ரலில் சந்தித்து கூட்டணியை அறிவித்தார் AmitShah. தொடர்ந்து தே.மு.தி.க., பா.ம.க. உள்ளிட்ட பல கட்சிகளை கூட்டணியில் சேர்க்க திட்டமிட்டார். ஆனால் அந்த நேரத்தில் ஜம்மு காஷ்மீர் பஹல்காம் தாக்குதல் விவகாரம், பாகிஸ்தான் மீதான போர் போன்ற பிரச்சினைகள் எழுந்தது. பாரதிய ஜனதா மேலிட தலைவர்களால் தமிழக அரசியலில் தீவிர கவனம் செலுத்த முடியாத நிலை உருவானது. AIADMK பாரதிய ஜனதா கூட்டணி உறுதியானதும் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற தலைவர்களை ஒன்றிணைக்கும் முயற்சியில் பாரதிய ஜனதா மேலிடம் ஈடுபட்டது. அதற்கு AIADMK தரப்பில் எதிர்ப்பு கிளம்பியது. இப்போதைக்கு திமுக ஆட்சி மீது மக்களுக்கு கடும் அதிருப்தி உள்ளது. பழனிசாமியிடம் கட்சியும் சின்னமும் உள்ளது. அதனால் AIADMK கட்டாயம் வெற்றி பெறும். ஒருவேளை வெற்றி கிடைக்கவில்லை என்றாலும் 2031 தேர்தலில் AIADMK ஆட்சியை கைப்பற்றும். எனவே பிரிந்து சென்றவர்களை அதிமுகவில் மீண்டும் சேர்க்க மாட்டோம் என பாரதிய ஜனதா மேலிட தலைவர்களிடம் AIADMK தலைமை தெரிவித்துவிட்டது. பாரதிய ஜனதா மேலிட தலைவர்களும் இதனை ஏற்றுக்கொண்டனர். பாரதிய ஜனதாவை பொறுத்தவரை லோக்சபா தேர்தல்தான் முக்கியம். 2029 லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் 20 இடங்களில் பாரதிய ஜனதா வெற்றி பெற வேண்டும். அதற்கு AIADMK பாரதிய ஜனதா தற்போதே இணைந்து செயல்பட்டால்தான் 100% வெற்றி சாத்தியமாகும் என தெரிவித்தனர். இதனால்தான் பன்னீர்செல்வம் தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு பிரிந்து சென்றாலும் அவரை மீண்டும் சேர்க்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டவில்லை. தினகரனும் கூட்டணியை விட்டு செல்வதாக அறிவித்துவிட்டார். பாரதிய ஜனதா AIADMK கூட்டணிக்கு 2026 சட்டசபை தேர்தலை தொடர்ந்து 2029 லோக்சபா, 2031 சட்டசபை தேர்தல் அடுத்த முக்கிய இலக்குகளாக உள்ளது என மூத்த நிர்வாகிகள் தெரிவித்தனர்.